சலாட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், நீங்கள் பூமிக்கு ஒப்பாய் இருக்கிறீர்கள். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு ஒப்பாய் இரு. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் உப்பு எப்படி சுவை உள்ளதாய் வெண்மையாக இருக்கிறதோ, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்கள் நெருக்கங்களை மாற்றி போட்டு நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் உப்பை போல ருசி உள்ளதாக வெண்மையான ஒரு வாழ்க்கையை தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிற என்று சொன்ன தேவனாகிய கர்த்தாவே, உப்பு எவ்வளோ பிரயோஜனப்படுவது போல நாங்களும் தகப்பனே உமக்கு இந்த தேசத்து பிரயோஜனமான கதை செய்யத்தக்கதான பார்க்கத்தக்கதான நன்மைகள் அற்புதங்களை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் வாசனையாய் சுகையாய் இருக்க முடியாதபடி எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வியாதிகள், எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஆவியானவரே எங்களையும் ஒரு ருசி உள்ளவர்களாய் உப்பை போல தகப்பனே பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக எடுத்து பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இரட்சகர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.